மதுரை இன்று நாம் பார்க்கும் ஒரு சாதாரண நகரம் அல்ல. இதன் கதை வரலாறு புத்தகங்களிலேயே எழுதப்படாத ஒரு அடுக்கு. மென்மையான மாலை காற்று வீசும் இந்த நகரம் 1000 ஆண்டுகளாக தன்னுள் மறைத்து வைத்திருக்கும் ரகசியங்களை மெதுவா கிசுகிசுக்கும் போது அதை கேட்க நாம் மட்டும் தங்கவில்லை. இன்றைய மதுரையின் கீழ் யாரும் பேசாத ஒரு நீர்ச் சுரங்க பாதை இருக்கிறது. மீனாட்சியம்மன் கோயில் சுற்றி இருக்கும் அந்த பாதைகள் மழைநீரை தணிக்க, மெதுவா நகரத்துக்குள் கலக்க 2000 வருடங்களுக்கு முன்பே செதுக்கப்பட்டவை. இவை ஒரு நகரம் இயற்கையை எப்படி புரிந்து கொண்டு கட்டப்பட்டது என்பதை காட்டுற அரிய ஆதாரங்கள். அவை இன்னும் சில பகுதிகளில் இருந்துகிட்டே இருக்கிறது. ஆனா பொதுமக்கள் கண்ணுக்கு படாத இடங்களில் அடங்கி கிடக்குது. மதுரையின் மண்ணில் புதையுண்டிருந்த விஷயங்கள் இன்னும் ஆச்சரியம். ரோமானியர்கள் இந்தியாவுக்கு வந்தது பலருக்கும் தெரியும். ஆனாலும் மதுரைக்கு கிடைத்தது ரோம் மட்டுமில்லை. ஜோர்டன் பகுதியில் இருந்த நபதியன் பேரரசின் நாணயங்களும் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அர்த்தம் ரொம்ப தெளிவானது. மதுரை ஒரு சந்திப்பு புள்ளி இல்லை, உலக வர்த்தகத்தின் ஒரு மையம். ரோமன் கப்பலும் அரேபிய வணிகர்களும் இந்திய கரையோர நகரங்களும் எல்லாம் மதுரையோடு நேரடி தொடர்பு வைத்திருந்திருக்கலாம். இதை பற்றி இந்திய வரலாறு பெரிய அளவுக்கு பேசவே இல்லை. பின்னாலான இனிய மண்ணில் செல்லூர், அவனியாபுரம் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட சிறிய கல் கருவிகள் 1000 ஆண்டுகள் மட்டுமல்ல, 7000 முதல் 8000 ஆண்டுகள் பழமையான மைக்ரோலித்திக் டூல்ஸ். சங்க காலத்துக்கு முன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இங்கு மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம். இவை மியூசியம்களில் உள்ளன, ஆனா பொது கண்காட்சிக்கு வரவில்லை. மதுரையின் மனித வாழ்வு வரலாறு இன்னமும் புதையுண்டே இருக்கிறது. மீனாட்சி அம்மன் கோயிலில் சில சுவர்களில் பொறிக்கப்பட்டிருக்கும் கணக்கு பதிவுகள் இன்னும் வியக்க வைக்கும். மசாலா, முத்து, பருத்தி எல்லாத்துக்கும் ரேட்டுகள் அங்கே நேரடியாக எழுதப்பட்டுள்ளன. கோயில் ஒரு ஆன்மீக மையம் மட்டுமில்ல, ஒரு வணிக மையமும் தான். அந்த சுவரில் கையெழுத்தில்லாமல் இருந்தாலும் அது எவ்வளவு மகத்தான பொருளாதார நகரம் மதுரை என்றதை சொல்லிக்கொண்டே இருக்கும். மதுரையில் ஒரு காலத்தில் ஓடிய ஒரு சிறிய பழைய ஆறு இன்று மண் அடுக்குகளுக்கு கீழே மாய்ந்து போயிருக்கிறது. ஜியாலஜி படிப்பவர்கள் சொல்லும் விஷயம், வைகையை தாண்டி கிழக்கே ஒரு இரண்டாவது பாய்ச்சி இருந்திருக்கலாம். அது சங்க இலக்கியத்தில் வரும் பயம் என்ற ஆற்றின் தடயமாக இருக்க வாய்ப்பு. இந்த ஆறு இப்போது வரை வரைபடத்தில் கிடையாது. ஆனா மண்ணின் வடிவம் இன்று கூட அந்த ஓட்டத்தை காப்பாற்றி வைத்து ரகசியமா காக்குது. இதைவிட ஆச்சரியமானது 16ஆம் நூற்றாண்டில் வரைந்த மதுரையின் ஒரு பழைய வரைபடம். இன்று அந்த வரைபடம் லண்டனில் பிரிட்டிஷ் லைப்ரரியில்தான் உள்ளது. அதில் மதுரை தாமரை மாதிரி இல்ல, ஒரு பாம்பு தன் உடலை வளைக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கிறது. அந்த பாம்பு வளைவு என்பது அன்றைய நகரத்தின் தெரு அமைப்பு. எதிரிகள் குழம்ப நகரத்தை மேஸ் போல வடிவமைத்த பாதுகாப்பு அமைப்பு. அந்த வரைபடம் இந்தியா முழுக்க இங்க மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருந்த ஒரு சிட்டி பிளானிங்கான ஆதாரம்.
இந்த நகரம் ஒரு வரலாற்று புத்தக தொகுப்பே இல்லை. இது ஒரு மணலின் கீழ் புதையுண்டிருக்கும் 1000 கதைகளின் களஞ்சியம். ஒரு நகரம் எப்படி வாழ்கிறது, எப்படி மாறுகிறது, எப்படி நினைவுகளை காத்திருக்கிறது, அதன் உயிரோசை இங்கே உணரலாம். நாம் நடக்கும் ஒவ்வொரு தெருவிலும் நூற்றாண்டுகளின் பாத சுவடுகள் இன்னும் அழியாமல் மிதந்து கொண்டிருக்கின்றன. மதுரை ஒரு நகரம் மட்டுமல்ல, ஒரு ஆவணம், ஒரு சாட்சி, ஒரு நினைவு. காலம் எழுதாத வரலாறுகளை பாதுகாக்கிற உயிர். இது மதுரை. வெளிச்சத்துக்கு வராமல் நிழலாக நின்றாலும் தனக்குள்ளே 1000 ஆண்டுகளின் குரலை இன்னும் மெல்ல சொல்கிறது.